Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். தமிழ்நாடு பொதுப்பணித்துறை ஊழியர்கள் சங்கம் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து தலைமை பொறியாளர் அலுவலகம் முன்பு கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை சேப்பாக்கத்தில் உள்ள பொறியாளர் அலுவலகம் முன்பு பத்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து சங்கத்தின் தலைவர் காசி விஸ்வநாதன் தலைமையில் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள விடுப்பு ஊதியத்தை வழங்க வேண்டும். தினக்கூலி பணியாளர்கள் நலன் கருதி அவர்களை தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி திட்டத்தில் உறுப்பினராக ஆக்க வேண்டும். நீண்ட காலமாக கோரிக்கைகளை நிறைவேற்றாமல் இருக்கிறது. பொதுப்பணித்துறையிலும் நீர்வளத்துறையிலும் ஐந்தாயிரம் பணியிடங்கள் உள்ளது. அதனை நிரப்ப வேண்டும். அரசாணை இருநூற்றி முப்பத்தி மூன்று படி ஏற்கனவே மூன்றாயிரம் தினக்கூலி பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இவர்களில் பல பேர் ஓய்வு பெறக்கூடிய சூழலில் இருக்கிறார்கள். சில பேர் இறந்து உள்ளார்கள். இவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்ய வேண்டியது என்பது எங்களுடைய கோரிக்கை. பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமலுக்கு கொண்டு வர வேண்டும். தினக்கூலி பணியாளர்களுக்கு எந்தவித சலுகையும் இல்லை. ஞாயிற்றுக்கிழமையும் விடுமுறை கிடையாது. அவர்களுக்கு உண்டான சலுகை வழங்க வேண்டும். தினக்கூலி பணியாளர்களுக்கு குடியிருப்பு வழங்க வேண்டும். எங்கள் கோரிக்கைகளை அரசாங்கம் நிறைவேற்றவில்லை என்றால் எங்களது போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். இவருடன் மாநில பொதுச் செயலாளர் சச்சிதானந்தம், மாநில பொருளாளர் ஆர் செல்வம், மாநில துணைத் தலைவர் எஸ் குமரவேல், மாநில துணை பொதுச் செயலாளர்கள் ஆர் ராமசாமி, எம் சீனி ஐயா, ஆர் சரவணன், மாநில ஆலோசகர்கள் சி பி துரை, பி அருணாச்சலம் உட்பட சங்கத்தின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என திரளாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.